Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை யூனிக்காக நமது வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கிட்டு இருக்கிறோங்க. இந்த வீடியோ இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்குமே வந்து தனித்தனி சேனல் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் மற்ற ராசியை பார்க்கறதுக்கு நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. அட் அப்படின்ற சிம்பிளை போட்டு அதுக்கப்புறம் ஐஎம் அப்படின்றத வார்த்தையை நீங்கள் டைப் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பேரை நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா, உதாரணத்துக்கு ஐஎம் கன்னி, அட் ஐஎம் துலாம் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம சேனல் வந்துடும். ஸோ பன்னிரெண்டு ராசிக்கும் தனித்தனி சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன். அதை மிஸ் பண்ணாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்க ராசி மட்டும் இல்லாமல் உங்க குடும்ப உறுப்பினர்களின் ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். வாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். அனைவரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மிகச்சிறந்த யோகமான அமைப்பாக இது அமைந்துள்ளதுங்க. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஒன்பது கூடிய பாகியாதிபதி சந்திரன் இரண்டாம் இடத்துல உள்ளது. மிகச்சிறந்த தனஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல இருக்கக்கூடிய நல்ல அமைப்பை உருவாக்கி தந்துள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பு தவிர ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளார். எட்டாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குதூகலமான ஒரு குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. ஏன்னா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே இன்னைக்கு விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் கூடயும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் குடும்பத்துல புதிய வரவுகள், கொண்டாட்டம் மற்றும் பார்ட்டிக்கான நேரத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே குடும்பத்தோட இன்றைய தினம் நீங்க வெவ்வேறு வகையில நிறைய என்ஜாய் பண்றதுக்கான பிளானை உருவாக்கலாம். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நீங்க எங்கேயாவது சின்ன சின்ன டூர் அரேஞ்ச் பண்ணி போயிட்டு வரதும் கூட உங்களுக்கு நல்லது நன்மை ஏற்படுத்தி தருங்க. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. மேலும் வியாபாரிகளுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. வியாபார ரீதியாக மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு அதிகமாகறதுனால உங்க வியாபாரத்தை பெருசா மாற்ற முடியுங்க. சின்னதா இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது போன்ற வேலையெல்லாம் நீங்க விரிவாக்க வேலையெல்லாம் செய்யலாம். புதிதாக கிளை ஓப்பன் பண்றதெல்லாம் நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. நல்ல லாபகரமான சூழ்நிலை அனைத்து விதமான வியாபாரத்திலும் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏற்கனவே முயற்சி செய்து வராத பழைய பாக்கிகள், தடைப்பட்ட பண வரவுகள் எல்லாமே இன்னைக்கு வசூலாகும். அது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு நிதி நிலைமையை மேம்படுத்தி உங்களுக்கு பொருளாதார உயர்வை உண்டாக்கக்கூடிய ஒரு நாள், நல்ல நாள் இன்றைய தினம். நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல சுப செய்திகளை வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
இன்றைய தினம் சுபமான ஒரு நாளாக அமைங்க. திருமண தடை விலகக்கூடிய யோகம் அமைந்துள்ளது. அதனால உங்களுக்கான திருமண ஏற்பாடுகள் அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கான திருமண ஏற்பாடுகளை இப்போ தாராளமாக செய்யலாங்க. திருமண தேதி முடிவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். எனவே வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் குடும்பம் மூலமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நிறைந்த நாள்கள். அந்த வாய்ப்புகளை சிறப்பாக நீங்க பயன்படுத்திக் கொள்ள நல்ல ஒரு திறமையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியுடன் நீங்க ரெடியா இருக்கிறது நல்லதுங்க. ப்ரிப்பரேஷனோட இருக்கிறது நல்லது. உங்களுக்கு பெரும்பாலான காரியங்கள் சீக்கிரமாக முடியும். தடைப்பட்ட வேலையெல்லாம் இன்னைக்கு முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தாராளமாக நீங்க புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். பெண்டிங் ஒர்க்லாம் முடிக்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. புதிதாக வண்டி வாகன சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வாகனம் ஓட்டும் போது குறிப்பாக இந்த ரோடோட வளைவுகள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நீங்க ஒழுங்காக தான் போவீங்க, மற்றவங்களுடைய கவனக்குறைவு காரணமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். குறிப்பாக டேர்ன் பண்ணும் போதெல்லாம் வளைவுகள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பு வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு அற்புதமான செழுமையான ஒரு நாளுங்க. ஒரு சாக்லேட்டை உண்டால் எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குமோ அது போன்ற ஒரு காதல் உணர்வு இன்றைய தினம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் களிப்பான ஒரு நாளாக அமையுங்க. நீங்கள் உங்களது மனம் குறைந்த உங்கள் காதலருக்காக அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அற்புதமான நேரமாக அது அமையும். நண்பர்கள் கூட எங்கேயாவது நீங்க சுற்றுப்பயணம் போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்துல நீங்க உங்க பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்கணும். ஏன்னா பணம் வந்து நீங்க தொலைத்திடவோ அல்லது அதிகமா செலவிடவோ வாய்ப்பில் இருக்குங்க. கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த விதமான ஒரு பண சம்பந்தமான விஷயங்களையும் கொஞ்சம் நிதானித்து செயல்படுறது நல்லது. இன்றைய தினம் நீங்க ஒரு காந்த சக்தி போல நடுநாயகமாக இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வந்து அதை நடுநாயகமாக இருந்து எல்லாத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே நீங்கள் வந்து மதிப்பு கூடக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க நண்பர்களே. புதிய நம்பிக்கை உங்கள் மீது மற்றவங்களுக்கு உருவாகும் நாள். மேலும் நீங்கள் வந்து மற்றவங்களை வந்து தள்ளி வச்சிருக்கீங்க அல்லது உங்களை வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு உங்களை விட்டிருந்து விலகி இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே இப்போ உங்களை உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்வார்கள். எனவே பிரிந்த நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் இப்பொழுது மீண்டும் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதமான ஒரு நாள்கள். நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். நல்ல செய்திகள் உங்களுக்கு நல்ல ஒரு நற்செய்திகள், சுபமான செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு நாள். ஏன்னா இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு ஒற்றுமை உங்களுக்கு பலப்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க முடிந்த அளவுக்கு உங்க மனக்குறந்த காதலருடன் அல்லது வாழ்க்கை துணையுடன் நீங்க நேரத்தை அதிகமாக நீங்க வந்து செலவிட நீங்க முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சா நீங்க உங்களது வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ளலாங்க. ஏன்னா உங்களது வாழ்க்கை துணைக்கு அது கண்டிப்பாக தேவைப்படும். அவருக்காக நேரத்தை நீங்க ஒதுக்குவது ரொம்ப நல்லதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மிக மிக இனிமையாக அமையக்கூடிய நல்ல தருணங்களை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். சில விஐபிகள் சமுதாயத்திலே பெரிய புள்ளிகளை கூட நீங்க சந்தித்து மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நாடாளக்கூடிய நபர்களுடைய நட்புறவு கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அதிகார பதவி வர்க்கத்தினுடைய ஆதரவு நீங்க உங்களுக்கு கிடைக்கும். இந்த தினம் சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி முயற்சி நீங்க செய்தீங்கன்னா அப்படின்னா அது கைகூடி உங்களுக்கு இன்னும் பொருட்சேர்க்கை ஏற்பட்டு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு பொருளாதார நிலை வந்து கண்டிப்பாக உயரும். அதனால தாராளமாக அந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். உங்க நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பணத்தை செலவு பண்ண மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா செலவு பண்ணணுங்க. ஏன்னா அஜாக்கிரதைனால அல்லது கொஞ்சம் நீங்க கவனம் இல்லைன்னா நீங்க ஏமாந்துடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பண விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. மற்றபடி இன்னைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு தித்திப்பும் நல்ல ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் எல்லாம் விலகக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய ஒரு நாளுங்க. புதிய தன்னம்பிக்கை உங்களுக்கு இயல்பாகவே பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் அனுஷம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு தடைப்பட்ட பெண்டிங்கான வரவுகள்லாம் இன்னைக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு நிதி நிலைமை உயருங்க. நீங்களே எதிர்பார்த்திருந்த சுப செய்திகள் எல்லாம் இன்னைக்கு கைகூடி வரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். பண வரவுகள் பெருகும், நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும் சுபமான ஒரு நாள்கள் இன்றைய தினம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்துல நல்ல வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு நிறைந்த நாளுங்க. எனவே அலுவலக பணியாளர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்க திறமைகளை வெளிப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் சுக்குநூறாக உடைத்து எறிஞ்சிருவீங்க. அதனால காரியங்களை சீக்கிரமா முடிக்க முடியும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல தன லாபம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.